அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. உங்கள் கையில் மொத்தம் ஒரு கோடியே பத்து லட்ச ரூபாய் இருக்குங்களா? அவிகளுக்கு இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. Dharapuram Pollachi main road national highway road பேஸுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அட்டகாசமான பூமிங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு அடி வருங்க. மெயின் ரோடுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் போக்குவரத்து அதிகமாக உள்ள பகுதியில் இந்த லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கரெக்டாக குடிமங்கலத்துலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. குடிமங்கலத்துல எல்லாம் சென்ட் ஒம்பது லட்சம் பத்து லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. கரெக்டாக ஒன் ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்லேயே இந்த பூமி அருமையான செம்மண் பூமி ஒரு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், எல்லாம் கல்யாண மண்டபம், நல்லா வளர்ந்து வர்ற பகுதிங்க. நம்ம லேண்ட் ஒட்டியே வந்து கல்யாண மண்டபங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. மொத்த பட்ஜெட் வந்து ஒரு கோடி ரூபா, ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு பேக்கரி போடுறதுக்கோ ஒரு ஒர்க் ஷாப் போடுறதுக்கோ ஒரு ஹோட்டல் போடுறதுக்கோ அருமையான லேண்டுங்க. மெயின் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு அடி வருங்க. பின்னாடி காம்பவுண்ட் சோறு வால் இருக்குதுங்க. அருமையான பூமிங்க. போக்குவரத்து மிகுந்த பகுதியில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இன்வெஸ்ட் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு ஒன்று ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் டபுள் மடங்கு ஆயிருங்க. நிறையா கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. அதாவது நேஷ்னல் ஹைவேயில் ஏதாச்சும் ஒரு கோடி ரூபா ஒரு கோடி ரூபா பத்து லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஏதாச்சும் லேண்ட் இருந்தால் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. அவிகளுக்கு இந்த வீடியோ செட் ஆகுங்க. நல்ல ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே குடிமங்கலமுங்க. குடிமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலு, பெரிய பெரிய பனியன் கம்பெனி, ஹாஸ்பிட்டல்ஸ், பெட்ரோல் பங்க்கு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அட்டகாசமான பூமிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொண்ணூற்றொம்பது அறநூற்றம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.